ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மட்டன் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் மட்டன் வந்து ஒரு கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து உப்பு போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு குக்கரில் வந்து ரெண்டு சூ விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் விட்டால் போதும், அதுக்கு மேலே விடணும்னு தேவையில்லை. நல்லா வெந்திருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஏழு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி லைஸாக கட் பண்ணிக்கோங்க. நீட்டாக வாகில் நீட்டாக வாகில் கட் பண்ண தான் நல்லாயிருக்கும். அதனால் நீட்டாக வாகில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம வந்து வெங்காயத்தை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக சிம்மில் அடுப்பை வச்சுக்கோங்க. அடுப்பை வச்சுக்கிட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து சோற்றுல மேலே தம்முக்கு போடுறதுக்கு தான் வறுத்து எடுக்கிறோம். அதில் வந்து ஒரு பட்டையும் ரெண்டு ஏலக்காவும் போட்டுக்குங்க. அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சிம்மிலே தான் அடுப்பு இருக்கணும். வேகமாக வச்சா தீஞ்சு போயிடும். அதனால் மெதுவாக இந்த மாதிரி அகலமான கடாயை அடுப்பில் வச்சு தான் நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து மேலே தம்மில் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆகணும். அடுப்பை ஆஃப் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. வேறு ஒரு பாத்திரத்தை எடுத்து நான் இரநூத்தி ஐம்பது எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் தான் ஊற்றிருக்கோம். ஆயில் ஊற்றுனது பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஜீரகம் எல்லாம் போட்டு தாளிப்புக்கு போட்டிருக்கோம். எல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தில் அஞ்சு வெங்காயம் தான் நம்ம வதக்கி வச்சுருந்தோம். ரெண்டு வெங்காயம் வந்து இதில் தாளிப்புக்காக நம்ம வெ கட் பண்ணி வச்சுருந்தோம். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி நல்லா வாசனை வர அளவுக்கு வரணும். அப்போ தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. போட்டு நல்லா வதக்கிக்குங்க. அதையும் நல்லா வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் பேஸ்ட்லேயே வந்து பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. பச்சை வாசனை இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்ச நேரம் மெதுவாகவே அடுப்பை வச்சுக்கோங்க. அடுப்பை வச்சு மெதுவாகவே வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆறு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா அதில் வெட்டி போட்டிருக்கேன். ஒரு புடி மல்லி புதினா போட்டிருக்கேன். அதையும் வந்து இதில் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்குங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் வதக்கி இந்த அளவுக்கு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் நான் கால் லிட்டர் அளவுக்கு தயிர் ஊற்றிருக்கேன். ரெண்டு எலுமிச்சம்பழம் சாறு அதில் ஊற்றுறேன். ஊற்றி நல்லா வதக்கிக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு இதில் பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கங்க பிரியாணி மசாலா தூள். சில பேர் லைட்டாக தேவைப்படும். நான் வந்து ஐம்பது இது போட்டிருக்கேன் பிரியாணி மசாலா, அரை கிலோ இதுக்கு. இப்போ வேக வச்சிருந்த கறியை வந்து தண்ணி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கறி பீஸ் இதில் எடுத்து போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். நல்லா பரட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் இதில் உப்பு போட்டுக்குங்க தேவையான அளவுக்கு.
போட்டு நல்லா ப கலரி விட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இதில் தண்ணியும் இதுவும் பிரிஞ்ச அளவுக்கு வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் எண்ணெயும் தண்ணியும் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பு ரைஸுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறோம். ரெண்டு கப்பு தண்ணி கரெக்டான அளவு. இந்த அளவில் இருக்கும்போது நம்ம வந்து கரெக்டாக இருக்கா உப்பு எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பாஸ்மதி ரைஸ் தான் போட்டிருக்கோம். அதை வந்து நல்லா கழுவிட்டு போட்டுக்குங்க. போட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எதுவும் இல்லாமல் வடிகட்டி நல்லா இருத்து ஊற்றிக்குங்க. நல்லா போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ கலரி விட்டுக்கலாம். நம்ம வந்து ரொம்ப சும்மா சும்மா கலரக்கூடாது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கலர் கலர்னதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் இன்னொரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். ஒன் சைடு நல்லா லைட்டாக பரட்டி விட்டுக்கணும். ரொம்ப பரட்டினீங்கன்னா கறியும் ரைஸும் உடஞ்சி போயிடும். அதனால் லைட்டாக இந்த அளவுக்கு பரட்டி எடுத்துக்குங்க. பரட்டி விட்டதுக்கப்புறம் தண்ணி எல்லாம் வத்துற அளவுக்கு வரணும். அப்போ தான் நம்ம வந்து தம் போடலாம். அதுக்கு முன்னாடி தம் போட்டோம்னா அரிசி நிற்கும். அதனால இந்த அளவுக்கு தண்ணி எல்லாம் வற்றி வந்ததுக்கப்புறம் இப்போ தம் போடுறதுக்கு நம்ம மூடி எடுத்து மூடி மேலே வந்து தண்ணி வந்து வைக்கிறோம் மேலே. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா தம் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம வந்து மல்லித்தழை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். மேலே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த வெங்காயத்தை அது மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்குங்க. தூவி விட்டு நம்ம தம் போட்டு எடுத்தோம்னா சூப்பராக மணமான பிரியாணி ரெடி ஆகிரும். இந்த வெங்காயத்து வாசனையிலே சூப்பராக இருக்கும் பிரியாணி சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.